ஒரு சிலர் சின்ன பையனாட்டம் பண்ணுற, பெரிய பையனாட்டம் பண்ணுற, வயசானவங்களாட்டம் பண்ணுற, அந்த மாதிரி பண்ணுற, இந்த மாதிரி பண்ணுற, அப்படி பண்ணுற, இப்படி பண்ணுறங்கிறத சொல்லாதீங்க. ஏன் சொல்கிறோம்னா, அவங்க வயசு 15 வயசாக இருக்கலாம், 70 வயசுக்காரர் மாதிரி பேசலாம், அது திறமை, சரிங்களா? வயசு அனுபவமாகத்தான் அந்த திறமை வராமல் அந்த சின்ன வயசுலேயே அந்த அளவுக்கு திறமை வருதுன்னா அது திறமை, அதை எடுத்துக்கோ, தப்பு கிடையாது. வயசான ஆள் சின்ன பையனாட்டா பேசுகிறாங்கன்னா அதுவும் திறமை தான். வயசான வாய்ஸு வயசான விஷயம் செய்யாமல் சில விஷயங்கள் ஓடுறதாகட்டும், குதிக்கிறதாகட்டும், பேசுகிறதாகட்டும், வாய்ஸ் பேசுகிறதாகட்டும், இந்த நடக்கிற தன்மையாகட்டும், அதுவும் பெருசு தான். அது அவங்களோட திறமை. இதை வந்து இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு சொல்லாதீங்க. இது வந்து தேவையில்லாது. அவங்க யாராவது மனசை காயப்படுத்தினா சொல்லலாம், அவங்க யாராவது மனசை காயப்படுத்தினா சொல்லலாம், யாராவது ஏதோ குடும்பத்தை கெடுத்தா சொல்லலாம், அவனால் நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைன்னா சொல்லலாம். மற்றபடி அவனுக்கு உண்டான திறமையை அவன் வெளிப்படுத்தும் பொழுது இந்த வயசுமா இருக்குது, அந்த வயசுமா இருக்குதுன்னு சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அறிவு அவ்வளோதான். நம்ம அப்படியே இருக்கிறோம், அப்படியே இருந்துகிட்டே போக வேண்டியதை. எவனோ திறமையை பார்த்து பார்த்து டெய்லியுமே அழுது புலம்பிட்டு தேவையில்லாத காரணமாக சொல்லி திரிகிறோம், அவ்வளோதான்.